இருக்கேன், எனக்கு வேற ஒன்றும் கவலை கிடையாது. அன்றைக்கு இருந்த நிலை மறுநாள் நான் பாட்டு புறப்பட்டு போயிட்டேன். என்னென்னு அதையே நினச்சிட்டு இருக்கேன். நோய் வந்தது தீர்ந்துட்டு, நல்ல மருத்துவர் தான், நல்ல நேரம் அங்கே போனால் அவனை காப்பாற்றிட்டான். சில மருத்துவர் நம்ம போனால் யோசிச்சு, எனக்கு வேண்டிய ஒரு பையன் ஒரு நாள் நான் வெளியூரில் இருக்கேன், அவர் டாக்டர்கிட்ட போய் நான் தின்னல போயிட்டு என்னை கூப்பிட்டு அழுதான், அண்ணாச்சி எனக்கு ஏதோ ரொம்ப பெரிய நோய் வந்துட்டுன்னா. என்ன இல்லைன்னு இந்த டாக்டர்கிட்ட போனால் அவன் யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அங்கேயாமல போனேன், அவன் ப்ராக்டிஸே பண்ண மாட்டான்ல, முதல்ல வெளியே வான்னேன். அவன்கிட்ட யாரும் போக மாட்டாங்க, திருநெல்வேலிக்காரன் இவன் விவரம்லாம் போயிட்டான். அவன் இவன் போனதுலேருந்து யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்கான் டாக்டர். இப்போ இவன் நினச்சிட்டான் சீரியஸாக அது நோய் வந்துட்டு போலுக்குன்னு. இன்னும் இப்போ அந்த குவாக்குன்னு பிடிக்கிறான் பார்த்தீங்களா போலி டாக்டர்கள், அதில் திருநெல்வேலிக்கார போய் ஒரு பையில ஜட்ஜாக விடுதலை பண்ணிட்டார். MBBS FRCS MD வரிசையாக பட்டமாக போட்டிருக்கான். ஆனால் ஒரு சின்ன வேலை செஞ்சுருக்கான். திருநெல்வேலிக்கார போய் பார்த்தீங்களா ப்ராக்கெட்டில் என்எஸ்ன்னு போட்டிருக்கான். கடைசி சொன்னேன், என்னை அநியாயத்துக்கு கைது பண்ணிட்டாங்க, நான் போட்டிருக்கேன் இல்லைங்க, ப்ராக்கெட்டில் நாட் ஸ்டடின்னு போட்டிருக்கேன். ஜட்ஜி அண்ட சொன்னார், ஐயோ உங்கள் ஊரே பெரிய ஆபத்தான ஊரியா, என்எஸ்ன்னு போட்டு வச்சுருக்கான், நானே புரியலை விடுதலைன்ட்டேன். அவன் சொல்ல நியாயம் தானே, என்ன சொல்றீங்க? எங்கள் தமிழாத்தியார் வேணோ போய் சொல்லியிருக்கான். அவர் சொல்றாரு, அதனால தான் அவன் என்கிட்ட படிக்காமல் போயிட்டாங்க. சின்ன பிள்ளையில ரொம்ப கேள்வி கேட்கணும், கேள்வி கேட்டால் தான் என் அறிவு வளரும். உங்கள்கிட்ட எல்லாம் பொம்பளைட்டான்னு சொன்னேன், பிள்ளை வந்து கேள்வி கேட்பான், பதில் சொல்லுங்கள், தெரியலன்னா படித்து சொல்லுங்கள். நம்ம ஆள் கடற்கரை கூட்டு போகிறான் பிள்ளைய, போகும்போதே சொன்னான், எல்லாம் அலை வருது பார்த்தியா, கிட்ட போகாத, தாத்தா இங்கே தானே செத்தாகன்னு வரலாறு சொல்கிறோம். நீங்கள் ஃப்ரெஞ்சுக்காரன் பாண்டிச்சேரியில் போகிறான், ஃப்ரெஞ்சில் அந்த பீச்சில் ஒரு பையன் ஓடி வரான், எலக்ட்ரிக் பஸ்ஸில் ஏறிட்டான் அந்த ஃப்ரெஞ்சு பையன். அவங்க அப்போ நம்ம சும்மா போகிறாங்க, நம்ம ஐயோ பிள்ளைங்க இல்லை சும்மாரி அவன் தான் பாரு சும்மான்னு கொஞ்சம் தள்ளி போய் ஜேம்ஸ்னா அந்த பையன் சரணம் தான் போயிட்டான். நம்மளும் அங்கே போகிறதுக்குள்ளே ஐயா எப்போ போருக்கால போகிறான் அவன் பிள்ளை, குழந்தை போட்டுமே கடல் வர போட்டுமே. எங்கள் அப்பாவோட நாங்கள் கடலில் 1 கிலோமீட்டர் நீச்சல் அடிப்போம், கூட்டு போவாங்க. குழந்தைகளை பொம்புகிட்ட சொல்லாமல் அன்பாருங்க, படிக்கும், படின்னு பிள்ளைகளை சொல்லாமல் நீங்கள் படிக்கும். பெரிய சூது. இந்த பொம்பளை என்ன பண்ணா பள்ளிக்கூடத்தில் அதான் அப்போ தான் சீரழிஞ்சு வந்திருக்கு. வந்தவொடனே ஐயா வந்துட்டியா, முகத்தை கழுவு, காப்பியை கூடி புஸ்தத்தை தேர்ந்து படி. அவன் என்ன சொன்னான், அம்மாவை கொன்ற வேண்டியதான், நான் இவ்வளோ நேரம் சீரழிஞ்சிட்டு வந்திருக்கேன், இன்னும் திரும்ப புஸ்தத்தை படின்னா வரட்டுமே. இப்போ அதான் சொல்கிறான், காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பான்னா. பாப்பா வழக்கப்படுத்தி கொள்ளு சொல்லலாம்னா, பாப்பா வழக்கப்படுத்துவதற்கு தாய் வழக்கப்பட்டவளாக இருக்கணும்ல. காலை எழுந்தவுடன் படிப்பு. நான் படிக்கிறப்ப அப்படியே காரணம். என் கூட வாழ்ந்த என் மனைவிக்கே தெரியாது, ஏன் எனக்கே தெரியாது நான் எப்போ படிக்கிறேன்னு. இரவு ஒரு 11 மணிக்கு புத்தகத்தை எடுத்தேன்னா விடிய காலம் எங்கள் சமயக்காரன் வந்து கதவை தட்டுவான், என்னன்னு விடிஞ்சிடுது அம்மா.
ஆனால் ஒரு தடவை படித்தோன்னா மனசுக்குள்ளே ஏறும். அதுக்கு வருத்தப்படுறானுங்களே, என்ன நினைவாற்றல் என்னாச்சு. இன்னும் ஒருத்தர் ரொம்ப ரசிச்சு திருநெல்வேலி பாஷையில சொல்லிட்டான், இந்த மூளையில் தீ வைக்கணும் என்னாச்சுன்ட்டான். மூதேவி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டான், அவனுக்கு முடியலை, கண்ட்ரோல் பண்ண முடியல, இந்த மூளையில் தீ வைக்கணும்ட்டான். சரி வச்சிடறா, ஒன்றும் தப்பு இல்லை. எப்படி ஒன்றும் இல்லைங்க, நான் கொடிச்சாக்கு போகிறேன், ஒரு BSNL அதிகாரி கூப்பிட்றான். 40 வருஷம் நான் திருநெல்வேலியில் இருந்தேன்யா, நான் உங்களை பார்க்க வரேன்னா நான் SEO வாசுதேவனான்னு தூக்கி வாரி போட்டு இருக்கு. 40 வருஷம் ஆச்சியான்னு என்ன நினைவில் இருக்கியா, என்ன பண்ண சொல்ற நீ, இருக்கக்கூடாதா நினைவில்? ஆனால் நினைவோடு இருப்பது சங்கடம். நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதானா கவிஞர். பல பல விஷயங்கள் வேறு நினைவில் போய் நின்றுக்கிறத. நம்ம நல்லதை வச்சுக்கிட்டு கெட்டதை தள்ளுறதுக்கே ரொம்ப ப்ராக்டிஸ். சில பேர் வரும்போதே எனக்கு காதுக்கு ஷட்டர் உண்டு போட்டுருவேன். சில பேர் வந்து உட்காந்துருப்பான், ஒரு மணி நேரம் பேசிட்டான், நமக்கு ஒன்றுமே கேட்காது, மனசு பூரா வேற எங்கேயோ தள்ளிடுவேன். தப்பாக தான் பேசுவான், எனக்கு தெரியும். தமிழ் ரொம்ப சொல்லிக் கொடுப்பான் எனக்கு. திருக்குறள் நீங்கள் எப்படி படிக்கணுமா? சரி நீங்கள் சொல்லுங்கள். அவுரங்கசீப் என்ன பண்ணுவாராம், குரான் எழுதிட்டு இருப்பாராம். அவர் குடிமகன் எவனா ஒருத்தன் போவானாம். குடிமகன் போய் இதெல்லாம் தப்புன்னு அழிச்சிருவாராம். இவன் சொன்னது பூரா எழுதிடுவாராம். அவன் போனோடனே அதை பூரா அழிச்சிட்டு இவர் எழுதுனதே எழுதுவாராம். அப்போ மந்திரி கேட்பானா, எதுக்கு அதை அழிச்சிங்கன்னு. அவன் ஒரு சந்தோஷமாக போவான்ல, ராஜா நான் சொன்னதை கேட்டான்னு உனக்கு என்ன கவலை? அவுரங்கசீப்பை நமக்கு தப்பாச்சு, அவன் எவ்வளோ நல்லா இருந்திருக்கான். கஜானாலேருந்து ஒரு கைசா எடுத்ததில் இந்த குர்தா பைஜாமா தச்சு தச்சே போட்டிருக்கான் அந்த ஆள். அவனுக்கு மியூசிக் மட்டும் பிடிக்கல வாழ்க்கையில். அவனுக்கு என்ன சோகம் நடந்ததோ, இன்னும் எங்கேயோ அடி வாங்கியிருப்பான், இல்லை பொண்டாட்டி பாடி தொலைச்சிருப்பா, பல பிரச்சனை நமக்கு என்ன தெரியும், அப்படி ஏதோ வந்திருக்கு. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறேன், அவுரங்கசீப்னா அவனை ஃபுல்லாக படி. என்கிட்ட ரொம்ப புத்தகம் அப்பா காலத்தை வாங்கி வச்சுக்க, அதுக்கப்புறம் நான் ரொம்ப வாங்கியிருக்கிறேன். என் கையில் 1 லட்ச ரூபா இருந்தால் அதில் கிட்டத்தட்ட 80,000 ரூபா புத்தகம் வாங்கிடுவேன். யானைன்னா யானையை பற்றி எல்லா புத்தகம் உலகம் பூரா உங்களை மாதிரி இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி வாங்கி அனுப்புங்க. உங்கள்கிட்ட சொல்கிறேன், பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்கம்மா. பையன் கேட்பான், கடற்கரைக்கு போறியா, அலை ஏன்பா திரும்ப திரும்ப வருதுங்க, இதுக்கு தான் உன்னை கூட்டு வர மாட்டேன், நீ உன்னை கொன்றுவேன் நீ அப்பனால. இல்லை கடலில் அலை எப்படி வருதுன்னு தெரிஞ்சுக்கோ, இல்லை அவன்கிட்ட சார்வாட்டை போய் கேளுன்னு சொல்லு, இல்லை வீட்டில் வந்து நீ புத்தகம் எடுத்து படித்து அவனுக்கு சொல்லிக் கொடு. அலை எப்படி வருதுங்கானே, இல்லை அதெல்லாம் சொன்னால் தானே பையனாக வருவான். குழந்தைகள் கேட்க தான் யாருக்கு தெரியாது, புரியாது. எங்கள் அப்பா எனக்கு அப்படி சொல்லித்தந்தாங்க. நான் சொன்னேன், திருக்குறள் புரியலப்பா பரிமேலழகர், நீ ஏன் உரை படிக்கிறேன்னாங்க. முத முதல்ல என்னை திருத்தினதப்பா, எந்த இலக்கியத்துக்கும் உரை படிக்காதியா, உனக்கு என்ன தோணுதோ அது சொல்லேன். எல்லோரும் கையை குடும்பக்காரை சித்தின்னாங்க. கொழும்புக்கு போயிருக்கோம், கொழும்புல ஆசாஞ்சம்மசம் தான் கையை பேசிகிட்டு இருக்காங்க. நான் வெளியே நிற்கிறேன். அந்த கவியரங்கத்தை ரசித்து அங்கே இருக்கிற எல்லா ஊடகமும் என்கிட்ட வந்து இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ ஆசாஞ்சா உள்ள சொல்கிறாரு, நான் கையை பற்றி இவ்வளோ பேசுகிறேன், எனக்கு பின்னால் திருநெல்வேலியிலேருந்து எங்கள் அண்ணாச்சிம்மா ஒரு அரக்கன் வந்திருக்கான், நான் சொன்ன போனால் தப்புன்னு அந்த பேர் சொல்லுவாங்க. நான் போனோடனே தப்பு தான் சொன்னேன். அவங்க அப்படின்னா தப்பாக சொன்னாங்க, அவள் வேறு கேரக்டர்னு கம்பனில் ஆதாரத்தோட தப்பாக சொல்ல. கம்பன் வந்து கம்பன் நல்லா பேசினா கம்பன் கழகத்தில் கூப்பிட மாட்டாங்கண்ணே.
நீங்கள் வேண்டாங்க, என்ன ரொம்ப கேள்வி கேட்கீங்க, ரொம்ப படிச்சிருக்கீங்க, பொய் சொன்னால் ஒன்றும் தெரியும். நான் என்ன சொல்லேன், படிங்க. கல்வி கரையில் கற்பவர் தமிழ் சொல்லுது. கல்வியை கற்றுக்கிட முழுதும் கற்று முடியும். அதுதானே யார் கலைமகளே பாடுறதா ஔவையார் சொல்லுவா, என்னால் முடியலன்னு. பாரதி நமக்கு சொல்லித்தான் என்ன தெரியுமா, ரெண்டு சொன்னா எனக்கு, வள்ளுவரை கூட தமிழர்கள் தொலைத்து விடலாம், ஔவை கிழவியை தொலைத்து விடலாகாது. இந்த பசித்து பூசிங்கிற விஷயம் மருந்தன வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியதற்று அது வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இவ பசித்து பூசிங்க, அவ்வளோதான். பொம்பளைட்டான்னு சொல்கிறோமா, பசிக்கிறவரை அவனுக்கு சோத்துக்கத்தை வச்சிடாதீங்க. வீட்டுக்காரனுக்கு பசிச்சிட்டுன்னா பேத்தனமாக தின்றுவான், ருச்சியே தெரியாது. நீங்கள் பசிக்க முன்னால் சோறு வைக்க தான் இதெல்லாம் ஒரு சட்னி, எங்கள் அம்மா அரைச்ச மாதிரி இல்லைங்க நாய். நல்லா பசிக்க வர விட்டுறணும். இந்த சோத்தை போகணுன்னே வாங்க ரெடி ஆகிட்டுலாம் சொல்லாத, அவன் ரெடி ஆகணும். ஏம்மா சோத்தை வயலில் பசிக்கலைன்னு வைங்க, கிளவி சொல்லித்தரா பசித்து குடும்பம் நல்லா நடக்கிறதுக்கு வழி கிளவி சொன்னது. சத்தம் காணாமல் சாப்பிட்டு போயிடுவான். பசிக்காதவனுக்கு வச்சிங்கன்னா தப்பு தானே வரும், அவன் ருசி தெரிஞ்சிடும். பானாசம்லன்னு ஐந்தடியில் நம்ம அண்ணாச்சி ஒரு ஆள் ஹோட்டலில் வச்சுருந்தா, குளிச்சுட்டு வர்ற பயிர்களுக்கெல்லாம் 4 இட்லி தான் கொடுப்பாங்க. நான் சொன்னேன், நினச்சி கூட ஒரு இட்லி கொடுத்தான்னு ருசி தெரிஞ்சிரும்ல எங்காரு. என்ன ருசின்னா சட்னி ருசி தெரிஞ்சிருங்கார் சண்டால. அந்த அருவியில் குளித்த வேகத்தில் 4 இட்லி உள்ளே போயிருமா, 5வது இட்லி அவனுக்கு ருசி தெரிஞ்சிருந்தா பசித்து பூசி கந்தையானாலும் கசக்கி கேட்டு. குளித்த உடனே ஒரு பசி வருதுல தம்பி, குழானாலும் குடித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டுன்னு சொல்ல நேரத்தில் தான் அந்த டயஃப்ரம் மாட்டி விட்றீங்க. நம்ம கிளவிலாம் ஒரு மல்லு துணியை வச்சு தொடச்சி சூற போட்டுருவா தம்பி, குப்பையில் போயிடும். இது இரவு புறம் தங்கும், ஈரமே வராதுங்கண்ணே. என்ன நல்ல வேளை நம்மெல்லாம் தப்பிச்சிட்டோம் அந்த காலத்தில். நம்ம கிளவி காலத்தில் அது இல்லை, இருந்தால் அவ்வளோ போட்டு தொங்க விட்டு பாடுவோம் நம்மளை. இந்த போத்திலிங்கம்னு ஐ டாக்டர் இருக்காங்க திருநெல்வேலியில், அவள் ஆஸ்பத்திரி போயிருக்கான், ஒரு படம் போட்டிருக்கான். ஒரு குழந்தை 2 காலையும் புட்டி பாலை பிடிச்சி குடிச்சிட்ருக்கு. ஜெயசீலன் அவங்க கவிதை சொன்ன மாதிரி அவர் எனக்கு அத்தானா மாப்பிள்ளை இதுக்கு ஒரு கவிதை சொல்லுவேன்னாரு. நான் சொன்னேன், கையால் பற்ற தாயின் மார்பா காலே போதும் புட்டிப்பாலேன்னு சொல்லிட்ட அப்புறம் அவர்கிட்ட என்ன சொன்னேன், கவிதை எழுதி உங்கள் பேரை போட்டுறாங்கன்னு. நாட்டில் ஒன்று எழுதிடுவான், நான் எழுத கவிதை எழுதுவது வந்து விளையாட்டல்ல சரவணன். அந்த நேரத்தில் கவிதை வருகிற அளவுக்கு ஜெயசீலனுக்கு தமிழிலே பயிற்சி. இன்னும் எவ்வளோ நேரமாக தெரியுமா அந்த பிள்ளை என்கிட்ட சொல்லுது வந்தோடனே, அப்பா என்னை பற்றி எதுவும் பேசிடாதாங்க. சிலவர் வந்தோடனே சொல்லுவான், என்னையும் நினைவு வச்சுக்கிடுங்க அம்மா. அப்படியே அவங்கள பார்த்துருக்கேன் நிறைய பேரை. அவனை நினைவு வைக்கிற மாதிரி அவன் எதுவுமே செஞ்சதில்லை. அவன் சொல்லுவான், என்னை நினைவு வச்சுக்கணும், ரொம்ப நினைவாக இருக்கடாமே. இந்த பிள்ளை என்கிட்ட சொல்லு, அப்பா நீ என்னை பற்றி எதுவும் சொல்லிட மாட்டேன்ப்பா.
எனக்கு ஒரு தங்கமான பிள்ளை இருக்கு. இந்த மாதிரி எனக்கு 1,00,000 பிள்ளைகள் இருக்கான். முஸ்லீமுங்க. ஒரு முஸ்லீம் பையன் குவைத்திலேருந்து எனக்கு எழுதுறான், உடம்பு சரியில்லைன்னொன்னே, வாப்பா நான் துவா பண்ணியிருக்கேன், என் வாய்ஸில் 20 வயசு உனக்கு கொடுக்கணும்னு சொல்லி. இப்போ பதில் எழுதுனேன், அல்லாஹ் தாலா அதை ஏற்றுக்கிற மாட்டார். உன் வயசு உனக்கு தான், என் வயசு எனக்கு தான், அப்பா நல்லா இருக்கட்டும்னு ப்ரே பண்ண. அல்லாஹ் தாலானுடைய எல்லைக்குள்ளே நீ நுழைஞ்சு அவர்கிட்ட எதுவும் கேட்காத, அது உனக்கு கொடுத்த இன்னொன்று. அங்கேருந்து உடனே எழுதுறான் எனக்கு, எப்பா என் ஆசையில் தானே நான் தப்பு பண்ணிட்டேன், அதை கூட கண்டிக்கிறியாங்க. அவன் யார் வீட்டு பிள்ளைன்னு எனக்கு தெரியாதியா, ஆனால் அவனை எனக்கு மகனா தந்த என் தாய் தமிழ். இந்த மொழி இல்லைன்னா அவனுக்கு எப்படி நான் அப்பாவா வாப்பா வாப்பா இருக்க முடியும்? கிறிஸ்டின் பிள்ளை எப்படின்னா டேடின்னு கூடுவான். நம்ம பையில பூரா அப்பா தாத்தா, சில பேர் ரொம்ப ஞாபகமாக தாத்தான்னு கூடுவான். அவன் என்னென்னு, தாத்தா உன்னை முதல்ல பார்த்து நான் ஏமாந்துட்டேன். என்னில் ஏமாந்தேன்? நான் சின்ன பிள்ளை, நான் சின்ன பையன் நினச்சிக்கிட்டேன். அப்போ தான் எங்கள் அம்மா சொன்னா, நான் படிக்கிறதுக்கு முன்னாலே அவ்வளோ பெரிய ஆள்லான்னா. அப்போ தான் எங்கள் அம்மையே கிழவினா நீ பெரிய கிழமைன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. எப்படிலாம் வயசை கண்டுபிடிக்கானுங்க பாருங்கள். நான் மகிழ்ச்சியாக இருக்கேன், எனக்கு வேற ஒன்றும் கவலை கிடையாது. அன்றைக்கு இருந்த நிலை மறுநாள் நான் பாட்டு புறப்பட்டு போயிட்டேன். என்னென்னு அதையே நினச்சிக்கிட்டு இருக்கேன். நோய் வந்தது தீர்ந்துட்டு, நல்ல மருத்துவர் தான், நல்ல நேரம் அங்கே போனால் அவனை காப்பாற்றிட்டான். சில மருத்துவர் நம்ம போனால் யோசிச்சு, எனக்கு வேண்டிய ஒரு பையன் ஒரு நாள் நான் வெளியூரில் இருக்கேன், அவர் டாக்டர்கிட்ட போய் நான் தின்னல போயிட்டு என்னை கூப்பிட்டு அழுதான், அண்ணாச்சி எனக்கு ஏதோ ரொம்ப பெரிய நோய் வந்துட்டுன்னா. என்ன இல்லைன்னு இந்த டாக்டர்கிட்ட போனால் அவன் யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அங்கேயாமல போனேன், அவன் ப்ராக்டிஸே பண்ண மாட்டான்ல, முதல்ல வெளியே வான்னேன். அவன்கிட்ட யாரும் போக மாட்டாங்க, திருநெல்வேலிக்காரன் இவன் விவரம்லாம் போயிட்டான். அவன் இவன் போனதுலேருந்து யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்கான் டாக்டர். இப்போ இவன் நினச்சிட்டான் சீரியஸாக அது நோய் வந்துட்டு போலுக்குன்னு. இன்னும் இப்போ அந்த குவாக்குன்னு பிடிக்கிறான் பார்த்தீங்களா போலி டாக்டர்கள், அதில் திருநெல்வேலிக்கார போய் ஒரு பையில ஜட்ஜாக விடுதலை பண்ணிட்டார். MBBS FRCS MD வருஷா பட்டமாக போட்டிருக்கு. ஆனால் ஒரு சின்ன வேலை செஞ்சுருக்கான். திருநெல்வேலிக்கார போய் பார்த்தீங்களா பிராக்கெட்டில் என்எஸ்ன்னு போட்டிருக்கான். கடைசி சொன்னேன், என்னை அநியாயத்துக்கு கைது பண்ணிட்டாங்க, நான் போட்டிருக்கேன் இல்லைங்க, நான் ப்ராக்கெட்டில் நாட் ஸ்டடின்னு போட்டிருக்கேன். ஜட்ஜி அண்ட சொன்னார், ஐயோ உன் ஊரே பெரிய ஆபத்தான ஊரியா, என்எஸ்ன்னு போட்டு வச்சிருக்கான், நானே புரியலை விடுதலைன்ட்டேன். அவன் சொல்ல நியாயம் தானே, என்ன சொல்றீங்க? அதில் இன்னொன்று பாரதி சொல்கிறான், கல்வி. கம்பன் பிறந்த தமிழ்நாடு புகழ் கல்வி சிறந்த தமிழ்நாடுங்க. யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்களுமே கண்டதில்லைங்க. கொழும்பு கம்பன் கிடத்துல ஒரு பையன் எந்திரிச்சு என்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் வள்ளுவரை தான் முதல் படுத்தி சொல்றீங்க, ஆனால் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாரதி கம்பனை முதல்ல சொல்லி வள்ளுவனை ரெண்டாவது சொல்கிறானேன்னாரு. நான் சிரிச்சே சொன்னேன், நீங்கள் இன்னொரு தடவை சொல்லுங்கன்னு. கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோவை போல், அவங்க ரெண்டு பேருக்கும் ஐகாரம் சேரும். இவனை தனி வள்ளுவன் எதுக்கு சொன்னான்னா, கம்பனும் இளங்கோவும் தமிழில் தராசு தட்டுக்கள், தராசு நடு முள் வள்ளுவன். அதனால தான் பாரதி வள்ளுவனை நடுவில் வச்சான்னு.
ஒன்றுமே இல்லை, ஒரு புண்ணாக்கம் கிடையாது. அவன் கேட்டான் சிந்தனை வந்தது. அவன் கேள்வி கேட்கலன்னா அது கேளுங்க, நிறைய கேளுங்க. அதான் சாக்கரடி சொன்னான், அதுதான் வள்ளுவர் சொன்னார், அதுதான் பாரதி சொன்னான். நீங்கள் எவனாவது பாரதம்னா தமிழ்நாடு எல்லாரும் கும்பிடும் சாமியுமா, அவன் தான் முதல்ல சொல்கிறான். சூதர் மனைகளிலே அன்னைய தொண்டு மகளிர் உண்டு சூதில் பணையம் என்றே அங்கு ஒரு தொண்டச்சி பாவதரை ஏது கருதி வைத்தாய் அன்னை யாரை பணையம் வைத்தாங்க. திரௌபதியை சூதில் வச்ச தப்புங்கிறான். ஒரு பெண்ணை எப்படா வச்ச சொல்லிட்டு சொன்னா அவனுக்கு வந்து இந்த தர்மன் மேலே ஏதோ ஒரு குற்றச்சாட்டு, அவனுக்கு கோபம், திட்டணும். யாரை வச்சு திட்ட வைக்கலாம்? பாத்திரம் தேடுறான், பீமன் கிடைக்கான். பீமன் பேசுகிற மாதிரி பாடுறான். சூதர் மனைகளிலே அன்னைய தொண்டு மகளிர் உண்டு சூதில் பணையம் என்றே அங்கு ஒரு தொண்டச்சி போவதில்லை, ஏது கருதி வைத்தாய் அன்னை யாரை பணையம் வைத்தாய். திருஷ்டச்சுமணன் உடற்ப இரு பகடை என்றாய் என்னை இவர் கடிமை என்றாய். இது பொறுப்பதில்லை தம்பி, எரிதழல் கொண்டு வா, கதிரை வைத்தளந்தான் அண்ணன் கை, தருமன் கைக்கு தீ வைப்போங்கிறான். யார்? பீமன். அது பாரதியினுடைய புதிய சிந்தனை. ஒரு பெண்ணை சூதலை வச்சதுக்கு தர்மன் கைக்கு தீ. அவன் தான் சொன்னான், அது நாட்டு மாந்தரெல்லாம் தம்போல் நரர்கள் என்று கருதார், ஆட்டு மந்தையாம் என்று உலகை அரசர் எண்ணிவிட்டார், காட்டும் உண்மை நூல்கள் பலதான் காட்டினார்கள் என்றும் எந்த மன்னனுக்கும் நீதி தெரியலங்கிறான். கோயில் பூசை செய்வோர் சிலையை கொண்டு விற்றல் போலும், வாயிற் காத்து நிற்போர் வீட்டை வைத்திழத்தல் போதும், ஆயிரங்களாய நீதி அவை உணர்ந்த தர்மன் தேயம் வைத்தளந்தான். சீச்சி சிறு தருமனை சீச்சின்னு திட்டுறான் பாரதி. அதனால தான் அவனை பார்த்தோம். ஏன்னா அவங்க ஜாதியில் சாமின்னா கும்பிடணும். அவன் இன்னொன்று பார்த்தீங்கன்னா எந்த பெரிய சாமியுமே படமாட்டான். எசக்கி, மாடன், வேடன், ஏழை எளியவன் சாமியை தான் பாரதி பாடுவான். மற்ற பெரிய சாமிகளை. இன்னொன்று, ஆயிரம் தெய்வங்கள் உண்டென்று கூறி அறியும் அறிவிலிகாள். அடுத்து அடிக்காம பாருங்க ஒரு அடி. பல்லாயிரம் வேதம் அறிவொன்றே தெய்வம் தான். அறிவு தான் தெய்வம்னு சொல்லுதுடா நம்ம வேதம் போகிறான், ஏன் சண்டை போடுறீங்கிறான். ஸ்மிருதி என்ன சொல்கிறான்? ஸ்மிருதி அறிவு தான் தெய்வம், ஸ்மிருதிகள் கேளீரோங்கிறான். படிப்பு படிப்பு படிப்பை தவிர பாரதி வாழ்க்கையில் எதுவுமே. இன்னும் நேர்மை. அதாவது பாண்டிச்சேரியில் நடந்து மண்ணுன்னு போட்டிருந்தாங்க, பாரதி மண்ணுன்னு நான் நினச்சேன். பாண்டிச்சேரியில் நடந்து போகிறான், ஒரு பையன் வீட்டு வாசலேருந்து இளமையில் கல்லுன்னு இருக்கான், இவன் முதுமையில் மண்ணுன்ட்டு போனான். யார்? பாரதி. இளமையில் கல் மாதிரி இருப்பான், முதுமையில் மண். உடனே கவிதை வந்துல்ல, அதான் காரணம். பாரதி படித்தா வரும்ல. இருந்து இளமையில் கல்லுனா முதுமையில் மண். அது மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கு என்ன என்ன சொல்னா, பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும், இரவாத புகழுடைய புது நூற்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும், மறைவாக நமக்குள்ளே பழங்கதிகள் பேசுவதில். அது எதுக்கு சொன்னா, இன்னும் புறநானூறு அகநானூறு சங்க இலக்கியம் சொல்லாத புது இலக்கியங்களை கொண்டு வாங்குறான் உலகத்திலேருந்து நமக்கு சொல்லி கொடுத்தான்.
கடையத்துக்குள்ளே அவன் பல புரட்சிகளை பண்ணியிருக்கான். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஜாதி பிரச்சனை பண்ணிட்டாங்க. அவனை ஜாதியிலேருந்து நீக்கி வச்சுட்டாங்க. நீக்கி வச்சா கடையத்தை விட வெளியூருக்கு போயிட்டானே, கடையத்துக்குள்ளேயே ஊருக்கு வெளியே வந்திருக்கான். இவங்க பிராமணாலாம் குளிக்க போகும்போது, ஓய் எசைக்கு வீட்டு இட்லி நம்மாத்து இட்லியோட ஜோராக இருக்குன்றாங்க. எசைக்கு அந்த ஊரில் செலவு தொழிலாளி, எசைக்காத்து இட்லி தான் டெய்லி சாப்பிட்டுருக்கேன், ரொம்ப நல்லா இருக்குன்ருக்கான். அவங்களுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப நாங்கள் அழகுன்னு சொல்கிறாங்கன்னு கழுதையை தூக்கி கழுத்தில் போட்டு அக்கராத்துல போய் ஆடிருக்கான். இன்னும் கழுதை கூட இளமையில் நம்மளை மாதிரி அழகாக தான் இருக்குன்ட்டு இருக்கான். புரட்சியாளன் அவன். நீங்கள் புரட்சியை எப்படி இடப்பணும், அவன் வாழ்ந்த காலத்தில் வாயை திறக்க முடியாது, பேச முடியாது. அந்த காலத்தில் அவன் பேசுகிறான். என்று தனியும் இந்த சுதந்திரதார். வஉசி அவனை ரொம்ப காப்பாற்றிருக்கார். அப்படிதான் வஉசியை சோழன் நான் கம்பன் இருக்கான். நீ சோழன், நான் கம்பன். மாப்பாள மாமா வஉசி ஒன்றுமே இல்லை, வேளாளன் சிறை புகுந்தான்ங்கிறான். ஜாதிகள் இல்லையடி பாப்பாங்கிற பாரதி வஉசியை சொல்லும்போது மட்டும் ஜாதி சொன்னான். வேளாளன் சிறை புகுந்தான், தமிழகத்தார் மன்னென்று மீண்டான் என்று கேளாத கதை விரைவில் கேட்பாய். அது ஏன் சொன்னான் தெரியுமா? ஜாதி இல்லைன்னு சொன்னவன் எதுக்கு வஉசியை வேளாளன் சொன்னான்னா, இந்த வேளாளர் குலத்தில் பிறந்தவன் எவனும் சிறைக்கு போனான்னா குடும்பம் போனால் தற்கொலை பண்ணி செத்துரும். ஆனால் அதில் பாரதி இவன் என்ன பண்ணானா, வஉசி சிறை புகுந்தான்காரு. அந்த ஜாதி ஜெயிலுக்கு போகாது, இந்த நாட்டுக்காக அவனாகவே ஜெயிலுக்குள்ளே போனான் வஉசி. வேளாளன் சிறை புகுந்தான், அதனால தமிழகத்தின் மன்னன் என்ற மீண்டான். அது என்ன சொன்னான், ஜெயில் சிறையில் இருக்கிற வஉசி நொந்துக்கிட்டு இருக்க. அதனால சொன்னான், வருந்தலை என் கேண்மை கோவை. என்ன சொன்னான் தெரியுமா? நீ ஜெயிலில் தனியாக இருக்கேன்னு நினைக்க, அவன் கூட நான் இருக்கேங்க. கேண்மை கோவைன்னா அவன் கூட உள்ளே இருக்கேன், நானும் ஜெயிலில் தான் இருக்கேன், என் உடம்பு தான் வெளியில் இருக்கு.
பெயக்கண்டு நஞ்சுண் தமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. எவராலும் விரும்பத்தக்க நாகரிகமான கண்ணோட்டத்தை விரும்புகின்றவர் பழகியவர் தமக்கு நஞ்சு இனக்கண்டும் அதை உண்டு அமைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லாராலும் விரும்பத்தக்க நாகரிகத்தை விரும்புபவர் தமக்கு நெருக்கமானவர் நஞ்சையே தருகிறார் என அறிந்தும் கண்ணோட்டம் காரணமாக அதை உண்டு அவருடன் பழகுவர். கலைஞர் விளக்க உரை. கருணை உள்ளமும் பண்பாடும் உள்ளவர்கள் தம்முடன் பழகியவர்கள் நஞ்சு கொடுத்தாலும் அதை அருந்தி களிப்படைவார்கள். பெயக்கண்டு நஞ்சுண் தமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. எவராலும் விரும்பத்தக்க நாகரிகமான கண்ணோட்டத்தை விரும்புகின்றவர் பழகியவர் தமக்கு நஞ்சு இனக்கண்டும் அதை உண்டு அமைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லாராலும் விரும்பத்தக்க நாகரிகத்தை விரும்புபவர் தமக்கு நெருக்கமானவர் நஞ்சையே தருகிறார் என அறிந்தும் கண்ணோட்டம் காரணமாக அதை உண்டு அவருடன் பழகுவர். கலைஞர் விளக்க உரை. கருணை உள்ளமும் பண்பாடும் உள்ளவர்கள் தம்முடன் பழகியவர்கள் நஞ்சு கொடுத்தாலும் அதை அருந்தி களிப்படைவார்கள். பெயக்கண்டு நஞ்சுண் தமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. எவராலும் விரும்பத்தக்க நாகரிகமான கண்ணோட்டத்தை விரும்புகின்றவர் பழகியவர் தமக்கு நஞ்சு இனக்கண்டும் அதை உண்டு அமைவர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லாராலும் விரும்பத்தக்க நாகரிகத்தை விரும்புபவர். தமக்கு நெருக்கமானவர் நஞ்சையே தருகிறார் என அறிந்தும் கண்ணோட்டம் காரணமாக அதை உண்டு அவருடன் பழகுவர். கலைஞர் விளக்க உரை. கருணை உள்ளமும் பண்பாடும் உள்ளவர்கள் தம்முடன் பழகியவர்கள் நஞ்சு கொடுத்தாலும் அதை அருந்தி களிப்படைவார்கள். பெயக்கண்டு நஞ்சுண் தமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. எவராலும் விரும்பத்தக்க நாகரிகமான கண்ணோட்டத்தை விரும்புகின்றவர் பழகியவர் தமக்கு நஞ்சு இனக்கண்டும் அதை உண்டு அமைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லாராலும் விரும்பத்தக்க நாகரிகத்தை விரும்புபவர். தமக்கு நெருக்கமானவர் நஞ்சையே தருகிறார் என அறிந்தும் கண்ணோட்டம் காரணமாக அதை உண்டு அவருடன் பழகுவர். கலைஞர் விளக்க உரை. கருணை உள்ளமும் பண்பாடும் உள்ளவர்கள் தம்முடன் பழகியவர்கள் நஞ்சு கொடுத்தாலும் அதை அருந்தி களிப்படைவார்கள். பெயக்கண்டு நஞ்சுண் தமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. எவராலும் விரும்பத்தக்க நாகரிகமான கண்ணோட்டத்தை விரும்புகின்றவர் பழகியவர் தமக்கு நஞ்சு இனக்கண்டும் அதை உண்டு அமைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லாராலும் விரும்பத்தக்க நாகரிகத்தை விரும்புபவர். தமக்கு நெருக்கமானவர் நஞ்சையே தருகிறார் என அறிந்தும் கண்ணோட்டம் காரணமாக அதை உண்டு அவருடன் பழகுவர். கலைஞர் விளக்க உரை. கருணை உள்ளமும் பண்பாடும் உள்ளவர்கள் தம்முடன் பழகியவர்கள் நஞ்சு கொடுத்தாலும் அதை அருந்தி களிப்படைவார்கள். பெயக்கண்டு நஞ்சுண் தமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. எவராலும் விரும்பத்தக்க நாகரிகமான கண்ணோட்டத்தை விரும்புகின்றவர் பழகியவர் தமக்கு நஞ்சு இனக்கண்டும் அதை உண்டு அமைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லாராலும் விரும்பத்தக்க நாகரிகத்தை விரும்புபவர். தமக்கு நெருக்கமானவர் நஞ்சையே தருகிறார் என அறிந்தும் கண்ணோட்டம் காரணமாக அதை உண்டு அவருடன் பழகுவர். கலைஞர் விளக்க உரை. கருணை உள்ளமும் பண்பாடும் உள்ளவர்கள் தம்முடன் பழகியவர்கள் நஞ்சு கொடுத்தாலும் அதை அருந்தி களிப்படைவார்கள். பெயக்கண்டு நஞ்சுண் தமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. எவராலும் விரும்பத்தக்க நாகரிகமான கண்ணோட்டத்தை விரும்புகின்றவர் பழகியவர் தமக்கு நஞ்சு இனக்கண்டும் அதை உண்டு அமைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லாராலும் விரும்பத்தக்க நாகரிகத்தை விரும்புபவர். தமக்கு நெருக்கமானவர் நஞ்சையே தருகிறார் என அறிந்தும் கண்ணோட்டம் காரணமாக அதை உண்டு அவருடன் பழகுவர். கலைஞர் விளக்க உரை. கருணை உள்ளமும் பண்பாடும் உள்ளவர்கள் தம்முடன் பழகியவர்கள் நஞ்சு கொடுத்தாலும் அதை அருந்தி களிப்படைவார்கள். பெயக்கண்டு நஞ்சுண் தமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. எவராலும் விரும்பத்தக்க நாகரிகமான கண்ணோட்டத்தை விரும்புகின்றவர் பழகியவர் தமக்கு நஞ்சு இனக்கண்டும் அதை உண்டு அமைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லாராலும் விரும்பத்தக்க நாகரிகத்தை விரும்புபவர். தமக்கு நெருக்கமானவர் நஞ்சையே தருகிறார் என அறிந்தும் கண்ணோட்டம் காரணமாக அதை உண்டு அவருடன் பழகுவர்.
கலைஞர் விளக்க உரை. கருணை உள்ளமும் பண்பாடும் உள்ளவர்கள் தம்முடன் பழகியவர்கள் நஞ்சு கொடுத்தாலும் அதை அருந்திக் களிப்படைவார்கள். பெயக்கண்டு நஞ்சுண் தமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. எவராலும் விரும்பத்தக்க நாகரிகமான கண்ணோட்டத்தை விரும்புகின்றவர் பழகியவர் தமக்கு நஞ்சு இடக்கண்டும் அதை உண்டு அமைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லாராலும் விரும்பத்தக்க நாகரிகத்தை விரும்புபவர் தமக்கு நெருக்கமானவர் நஞ்சையே தருகிறார் என அறிந்தும் கண்ணோட்டம் காரணமாக அதை உண்டு அவருடன் பழகுவர். கலைஞர் விளக்க உரை. கருணை உள்ளமும் பண்பாடும் உள்ளவர்கள் தம்முடன் பழகியவர்கள் நஞ்சு கொடுத்தாலும் அதை அருந்திக் களிப்படைவார்கள். பெயக்கண்டு நஞ்சுண் தமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. எவராலும் விரும்பத்தக்க நாகரிகமான கண்ணோட்டத்தை விரும்புகின்றவர் பழகியவர் தமக்கு நஞ்சு இனக்கண்டும் அதை உண்டு அமைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எல்லாராலும் விரும்பத்தக்க நாகரிகத்தை விரும்புபவர் தமக்கு நெருக்கமானவர் நஞ்சையே தருகிறார் என அறிந்தும் கண்ணோட்டம் காரணமாக அதை உண்டு அவருடன் பழகுவர். கலைஞர் விளக்க உரை. கருணை உள்ளமும் பண்பாடும் உள்ளவர்கள் தம்முடன் பழகியவர்கள் நஞ்சு கொடுத்தாலும் அதை அருந்திக் களிப்படைவார்கள்.